படைத்தவன் துணையோடு பரம்பொருள் ஆசியோடு அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு மோட்ச லக்கினங்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே தர்மம், அர்த்தம், காமம் மூன்றையும் பார்த்தாச்சு. இப்போது மோட்ச லக்கினங்கள். மோட்ச லக்கினங்கள் எது எது என்றால் கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மூன்று லக்கினங்களும் மோட்சம். மோட்சம் என்றால் நாம் இறந்ததுக்கப்புறம் மோட்ச நிலை அடையிறதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கிடையாது. அதுவும் தான் இருந்தாலும் வாழும் காலத்தில் மோட்சம் என்றால் என்ன என்றால், இந்த லக்கணத்தின் தன்மை என்னவென்றால் பிறருக்கு வழிகாட்டுவது. இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு வழிகாட்டி பிறர் வாழ்க்கையை தீபத்தை ஏற்றி வைத்தால் இவர்களுக்கு மோசமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு நன்மையை இறைவன் தக்க காலத்தில், கடுமையான காலத்திலும் தக்க நல்ல பலன்களை செய்வார். இவர்கள் பிறருக்கு வழிகாட்டியாக வாழ வேண்டும். பிறர் வழியை மறிப்பவர்களாக வாழக்கூடாது. அதாவது இந்த லக்கணத்தின் தன்மை என்பது நீர். நீர் எப்படி ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டு சென்று பல பேர் வாழ்க்கைக்கு விவசாயம் செய்து பல பேர் வாழ வழிவகை செய்கிறதோ, குடிநீர் ஆதாரமாக இருக்கிறதோ, அதுபோல் இவர்களும் மற்றவர் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தால் மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கூட இவர்களுக்கு இறைவன் ஆபத்தான காலத்தில் ஆபத்தாண்டவன் போல் உதவி செய்ய ஆட்களை தயார் செய்து வைத்திருப்பான். இதுவே பிறர் வழியை மறித்து இந்த லக்கணத்தின் பெருமை தெரியாமல் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள், கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் பிறர் வாழ்க்கை வழியை கெடுத்தார்கள் என்றால் நல்ல யோகமான திசைகள் நடந்து கொண்டிருந்தால் கூட அவர்களுக்கு அதனால் பலனை அடைய முடியாது. இதுதான் இந்த தர்ம, அர்த்தா, காமா, மோட்சா இந்த நாலு வகை லக்கணங்களின் சிறப்புகள். அந்தந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் அந்த லக்கணத்தின் தன்மையை தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை வடிவமைத்து கொள்ள வேண்டும். இது எப்படி என்றால், ஒரு நாட்டுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் போனால் ஒவ்வொரு சட்டத்திட்டம் இருக்குது இல்லையா, அது மாதிரி தான். இப்போ அமெரிக்காவுக்கு போனால் ஒரு மாதிரி இருக்கணும், பாகிஸ்தான் போனால் ஒரு மாதிரி இருக்கணும், இந்தியாவில்னா ஒரு மாதிரி. அந்தந்த நாட்டுக்கு தகுந்த சட்டம் இருப்பது போல் அந்தந்த லக்கணத்திற்கு தகுந்த தன்மை உள்ளது. அதன்படி நடந்தோம் என்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.